ராம பக்தர்களில் நீ முதல்வன், ராமன் லக்ஷ்மணன்
சும்மா நில்ற.
ஏய் மூக்கணும்
சீதை மூவரையும் மார்பில் அமர்த்தி மகிழ்பவனே, சீதையின் சோகமது நீ.
ம் தலைவர் மூக்கணாங்கத்தை பிடிச்சா தான் பத்து குச்சி இருக்குது. இது தேங்காய் பழம் மட்டுங்குது போதும் தானே? பழம் மட்டுங்குது தேங்காய்.
யாருங்க சரி, என்ன பண்ணுறது? நான் இனிமேல் எப்போ வருது?
ம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். சங்கத்தமிழ் மூன்றும் எனக்கு நீத்தா.
சொல்கிறீங்களாண்ணா?
வாக்குண்டாம் நல்லவனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் துப்பா திருமேனி தமக்கு. வெள்ளி விநாயகனே வேறறுக்க வல்லவனே விக்கன விநாயகனே வினை தீர்ப்பவனே. சுவாகதம் சுவாகதம் கோமாதா சுவாகதம் சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம் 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 அஷ்டலட்சுமி சுவாகதம் சுவாகதம் கோமாதா சுவாகதம் சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம் சுவாகதம் அஷ்டலட்சுமி சுவாகதம் சுவாகதம் கோமாதா சுவாகதம் சுவாகதம் மகாலட்சுமி சுவாகதம் சுவாகதம் அஷ்டலட்சுமி. காமதேனுகா சமத்புதோ சர்வதாமே பலப்பிரதே இத்யாயாமி சுபுரபேவி இத்வாம் சுசபத்னி நமஸ்துதே. காமதேனுகா சமத்புதே சர்வதாமே பலப்பிரதே இத்யாயாமி சுபுரபேவி இத்வாம் சுசபத்னி நமஸ்துதே. காமதேனுகா சமுத்புதே சர்வதாமே பலப்பிரதே இத்யாயாமி சுபுரபேவி இத்வாம் சுசபத்னி நமஸ்துதே. இரண்டு கொம்புகளின் நடுவே ஓம் சிவருமாய நமகே. வலக்கொம்பில் பிரமனே நமகே. இடப்புற கொம்பில் விஷ்ணுவே நமகே. வழக்காது நுனியில் தீத்தூப்பியோ நமகே. இடகாது நுனியில் இஸ்ததாவர இங்கமோப்பியோ நமகே. மூக்கு நுனியில் இஸ்யோயிட்டாய நமகே. வலது கண்ணில் சூரியாய நமகே. இடது கண்ணில் சந்தித்திராய நமகே. பற்களில் மாருதாய நமகே. தாடையில் வருணாய நமகே. மேலுதடை அச்சோபியோ நமகே. கீழுதடை அமையோ நமகே. கழுத்தில் இந்தித்திராய நமகே. குழம்பு நுனியில் நாகோப்பியோ நமகே. குழம்பு நடுவே கந்தர்வோப்பியோ நமகே. குழம்பு மேற்பாகம் அப்சரோப்பியோ நமகே. கால்களில் கண்ணோப்பியோ நமகே. நாடிகளில் நேத்திரியோப்பியோ நமகே.
இன்னும் ரெண்டு மூணு திரி போட்டு பற்ற வை.
மடியில் இப்பிரகுப்பியோ நமகே. மடிநுனியில் சாத்தியோப்பியோ நமகே. இதயத்தில் உமாதேவியாய நமகே. வயிற்றில் பூமி தேவியாய நமகே. யோனியில் மகாலட்சுமியே நமகே. தோள்களில் தேவியோப்பியோ நமகே. கோசலத்தில் பிரமணி நமகே. கோசலத்தில் விஷ்ணுவே நமகே. நெய்யில் தயிர் ருத்ராய நமகே. தயிரில் ஈஸ்வராய நமகே. பாலில் சதாசிவாய நமகே.
ஓம் சுரப்பியை வித்மகா காமதாத்ரோயதிமகி தன்னோ தேனுகா பிரசோதயாத். ஓம் சுரப்பியை வித்மகா காமதாத்ரோயதிமகி தன்னோ தேனுகா பிரசோதயாத். ஓம் சுரப்பியை வித்மகா காமதாத்ரோயதிமகி தன்னோ தேனுகா பிரசோதயாத். பூஜை பண்ண. ஓம் காமதேனுவே நமகே. ஓம் பயசுன்யை நமகே. ஓம் கவ்ய கவ்ய பலபிரதாய நமகே. ஓம் இவ்விருஷ்ய பத்னியை நமகே. ஓம் சபரபேபியை நமகே. ஓம் மகாலட்சுமியை நமகே. ஓம் ரோகிணியை நமகே. ஓம் ஸ்ரீ ஸ்ரூபியை நமகே. ஓம் சக்கரதாரிணி நமகே. ஓம் தாம்பூஜனானகாய நமகே. ஓம் பப்பள ஜனகாய நமகே. ஓம் யவன ஜனகாய நமகே. ஓம் மகாயை நமகே. ஓம் ஐகியே நமகே. ஓம் சபலாய நமகே. ஓம் ஸ்ரீ காமதேனுவே நமகே. ஓம் கோமாதாவே எங்கள் குலங்காக்க வர வேண்டும், நீயே நலம் பெற்று வாழ்ந்திடவும் எப்போதும் பக்க துணை இருப்பாய். திருமகள் அருளை கூட்டி எட்டாத செல்வம் யாவும் கிட்டிடவே செய்திடுவாய். பாரினிலே உயர்வை நல்கும் பாலையே பொன்னாய் செரியும் செல்வே திருமகளே போற்றி போற்றி. எனுதாயே போற்றி. ஓம் காயத்ரி ரூபமே போற்றி. ஓம் உலகம் நீயே போற்றி. ஓம் குலங்காக்கும் குமரியே போற்றி. ஓம் குழந்தையின் ரூபமே போற்றி. ஓம் தெய்வங்கள் இருப்பிடமே போற்றி. ஓம் தேவர்களின் தெய்வமே போற்றி. ஓம் தாய்க்கும் தாயே போற்றி. ஓம் தியாகத்தின் உருவே போற்றி. ஓம் சத்தியத்தின் ரூபமே போற்றி. ஓம் சந்தானத்தை தந்திடுவாய் போற்றி. ஓம் உலகணத்திற்கு மன்னையே போற்றி. ஓம் உமையின் பெரியே போற்றி. ஓம் உலகமுள் உன்னில்லே போற்றி. ஓம் இயற்கையின் பிறப்பிடமே போற்றி. ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி.
போட்டி போட்டி ஒன்று போடுறீங்களா?
ஓம் இன்ப நிலை தருவாய் போற்றி. ஓம் இந்திராணி உருவமே போற்றி. ஓம் ஏகாந்த ரூபமே போற்றி. ஓம் ஏழ்மை நிலை போக்கிடுவாய் போற்றி. ஓம் எங்களையும் காப்பாய் போற்றி. ஓம் மன்னிக்கும் மாதாவே போற்றி. ஓம் மனமிறங்கி வந்தருள்வாய் போற்றி. ஓம் மங்களம் தந்திடுவாய் போற்றி. ஓம் மருத்துவம் புரிந்திடுவாய் போற்றி. ஓம் ஞானத்தை தந்திடுவாய் போற்றி. ஓம் ஞான சக்தி வீடமே போற்றி. ஓம் கோவடிவில் காட்சி தரும் சக்திகளே போற்றி. ஓம் நுனி கொம்புதனில் தீர்த்தங்களே போற்றி. ஓம் அடி கொம்புதனில் பிரம்ம விஷ்ணுவே போற்றி. ஓம் சிறந்தனில் சிவனே போற்றி. ஓம் நெற்றியின் நடுவில் உமையே போற்றி. ஓம் நாசியின் மேலே கணபதி போற்றி. ஓம் மேல் நாசனில் முருகா போற்றி. ஓம் உள்நாசனில் நாகேசா போற்றி. ஓம் காதுகள் தன்னில் அஸ்வினி தேவர்களே போற்றி. ஓம் அழகன் தன்னில் சூரிய தேவா போற்றி. ஓம் இடக்கண் தன்னில் சந்திரனே போற்றி. ஓம் பல்தனில் வாயு பகவானே போற்றி. ஓம் ஓங்காரம் தன்னில் சரஸ்வதி போற்றி. ஓம் நாவில் வாழும் வருணனே போற்றி. ஓம் இதயம் தனில் யமனே போற்றி. ஓம் கொண்டை தனில் ஏற்கர்களே போற்றி. ஓம் உதடுதனில் உதய அஸ்தம சக்திகளே போற்றி. ஓம் கழுத்துதனில் இந்திரனே போற்றி. ஓம் மாறுதனில் சாத்தியரே போற்றி. ஓம் திமிழ்தனில் அரக்கரே போற்றி. ஓம் முழங்காலில் தனில் மருத்துவரே போற்றி. ஓம் முன்கால் இரண்டில் இமய விந்தியர்களே போற்றி. ஓம் பின்கால் இரண்டில் பர்வதம் போற்றி. ஓம் குரத்தின் நுனியில் நாகலேந்திரா போற்றி. ஓம் மேல்குரத்தனில் தேவர்களே போற்றி. ஓம் குரத்தின் நடுவில் கந்தர்வரே போற்றி. ஓம் சாணம் தனில் அமணி யமனையே போற்றி. ஓம் ரோமம் தனில் முனியர்களே போற்றி. ஓம் உடனுள் வளம் வரும் நவக்கிரகங்களே போற்றி. ஓம் சக்திகள் தனில் வசுக்களே போற்றி. ஓம் உதிரம் தனில் பூதேவியே போற்றி. ஓம் பின்பாகம் தனில் லட்சுமியே போற்றி. ஓம் முளைதனில் சமுத்திரராஜனே போற்றி. ஓம் மடிதனில் அமிர்த சாகரமே போற்றி. ஓம் வால் மயிர்தனில் சூரிய ஒளியே போற்றி. ஓம் எலும்பில் எழுந்தருளும் யாகங்களே போற்றி. ஓம் அஷ்டதிக்கு உருவ நீயே போற்றி. ஓம் கோமியந்தனில் கங்கையே போற்றி. ஓம் அஷ்டத்துக்கு பாலகர்களே போற்றி. ஓம் சிரஞ்சீவி சக்திகளே போற்றி. ஓம் முட்டியின் மேலே பைரவா போற்றி. ஓம் குழம்பில் வாழும் புண்ணிய மலைகளே போற்றி. ஓம் கோவடிவில் வாழும் அனைத்து சக்திகளே போற்றி. ஓம் உயிர் வளர்க்கும் மாதாவே போற்றி. ஓம் இசையின் இனிமையே போற்றி. ஓம் எழுவரின் சக்தியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியின் உருவே போற்றி. ஓம் நவகிரக நாயகியே போற்றி. ஓம் 18 சித்தர்கள் வாழும் பைரவா போற்றி. ஓம் தாய் ஸ்தானம் பெற்ற கோமாதா போற்றி. ஓம் கேட்பதை தரும் கற்பகமே போற்றி. ஓம் கேட்காமதல் தரும் தாயே போற்றி. ஓம் மலை கோடி வாழும் மரகதமே போற்றி. ஓம் சுகந்தமனம் தரும் சுந்தரியே போற்றி. ஓம் அதரம அளிக்கும் ஆங்காரியே போற்றி. ஓம் தர்மம் காக்கும் தட்சாயனியே போற்றி. ஓம் அமுதம் பொழியும் அன்னையே போற்றி. ஓம் வெற்றி தரும் உமிழையே போற்றி. ஓம் வளமைக்கும் வளமையே போற்றி. ஓம் சோதி வடிவானவளே போற்றி. ஓம் ஜெகன்மாதாவே போற்றி. ஓம் 30 முக்கோடி தேவர்களே போற்றி. ஓம் சுபசகுன வடிவாய் போற்றி. ஓம் தீர்க்க சுமலிங்களி வடிவே போற்றி. ஓம் பார்ப்பதற்கு புண்ணியமே போற்றி. ஓம் கேட்பதற்கு இனிமையே போற்றி. ஓம் பருகுவதற்கு சுவையே போற்றி. ஓம் ஆயிலை நீடிக்கும் அன்பிகையே போற்றி. ஓம் வாழ்வை வளமாக்கும் வித்தையே போற்றி. ஓம் அழகான சுந்தரியே போற்றி. ஓம் எல்லா அம்சங்களும் கொண்டாய் போற்றி. ஓம் என்குலதாயே போற்றி. ஓம் அன்பாய் அருள்டுவாய் போற்றி. ஓம் ஆபத்தில் காத்திடுவாய் போற்றி. ஓம் தீயதை தீர்த்திடுவார் போற்றி. ஓம் சேர்ப்பதை சேர்த்திடுவாய் போற்றி. ஓம் தவிர்ப்பதை தவிர்த்திடுவாய் போற்றி. ஓம் கேட்பதை தந்திடுவாய் போற்றி. ஓம் என் வேண்டுகோளை ஏற்று கோமாதா வடிவான நாராயணியே போற்றி போற்றி போற்றே. ஓம்
இந்த கொஞ்சம் அரிசி கொடுங்க. அரிசி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்க. பூஜை முடியும் போது சாமி
காமதேனோ சமத்புதோ சர்வதாமே பலபிரதே இத்யாயாமி சௌரவே வித்வாம் சுசபத்னி நமஸ்துதே.
இந்தாண்ட வந்துடுங்க. அப்படியே விடுங்க.
ஓமாத்ரே நமகே.
எல்லாம் கொடுங்க கொஞ்சம் கொஞ்சம்.
சர்வகாமதுகே தேவி சர்வே தீர்த்தாபிஷேகனியே பாவனி சுரபிஷ்டே தேவி துவ்யம் நமஸ்துதே. மாணிபால் கரந்தாட்டி வழிபட நீளுளங்கோளம் மாட கொடுத்தவன் ஆணியை செம்பொன்னம் வளத்திலே செம்பொன்னம் வளத்தும் நின்றே தானு வைத்தமீயேன் மறைந்தது தூயவனே.
உனக்குமா? ஆ, கை மடக்கி வச்சுக்கோ, வாயில போட்டுக்காத. ஆ, கையில் வச்சுக்கோ, நல்லா வச்சுக்கோ.
தலைத்ததோர் ஆத்தியின் கீழ்
சத்தம் போடாதீங்கண்ணா.
ம்.
தாபரா மலர் கூப்பி அழைத்ததாங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டாட்டக் கண்டு இழைத்ததான் தானதாளை பெருங்கெடு வாழ வாழ வீச குழைந்ததோர் அமுதம் ஈந்தார் குரங்கை வீட்டன்னாரே. வானவர் வணங்க வைத்தார் வல்வினை மாய வைத்தார் கானிடை நடமும் வைத்தார் காமனை கனலா வைத்தார் ஆனிடை இந்து வைத்தார் ஆட்டுவார்க்கு அருளும் வைத்தார் ஆணையின் உரிவை வைத்தார் ஐயன் ஐயன்னாரே. ஆணை ஏறுதனே ஆடுகின்றான் முடி வானை யாரு வளையாது கண்மினே நான்கை யாரு புற்கோற்றவன் இன்னருள் தேனை யாரு திரைந்தாலே ஒக்குமே. ஆனிடை ஐந்தும் ஆடுவார் ஆரியருள் கானிடை நடம் ஆடுவார் காண்மினே. தேனிடை மலர்பாயும் நெய் தாவுனை வானிடை தொழுவார் மதி வானரே. வானம் தேர்மதியே வானம் சேர்மதி சூடிய மைந்தனை நீ நெஞ்சோடு கெடு வாய் நிலை கீர்க்கிளை ஆனஞ்சூ ஆடிய அன்பில் ஆலந்துரை கோன் எம் செல்வனை கூறிடே கிற்றியே செய்யமேனியே. தேனோடு பால் தயிர் நெய் தாடியே நீலக்குடியன் மையலார் மரே வானமது தார்குளம் கையல் ஆமல் கக்கனி ஒக்குமே. மாதனைந்துமா தேவனை மாறிலா கோதனைந்தும் ஆடியே வெண்குலைக்கேயாத வெண்குலைக்காத நைக்காடு வாய்க்கரை தென்புத்தூர் நாத்தனை கண்டு நான் உய்ய பெற்றேனே. பாலும் நெய்யும் முதலாமிக்கே பசுவிலை தாடுவானே. மாலு முகனும் கூடி காண்கிலா வகையில் நின்றாய். ஆளு நீர் கொண்டல் பூகம் அணியானே மலையும் நானே வாளுடை விடையாய் உன்றன் மலரடி மறைப்பிலானே. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணும் இல்லை கழலடி தொழுது உயின் அல்லால் ஐவர் கொண்டுங்கு ஆட்ட ஆடி ஆள்குலைக்கப்பட்டு அழுந்து வேணுக்கு உய்யுமாறு ஒன்று அருளி செய்யாய் ஓணகாந்தன் தளியுளரே. காலனை ஒரு தையலூரில் வீடு செய்வார்களலான் பாலோடு நெய் தயிரும் பயின்றாடிய பண்டுரங்கன் பாமலை மாத்தியோடு நீர் அரவம்புஞ்சுனை வாச்சடையான் வேலனை கன்னியோடும் விரும்பும் இடம் வெண்டுரையே. முற்றலாமை அணிந்த முதல்வரே மூரியாமை அணிந்தே முதல்வரே பற்றி வாழற வாட்டும் பரிசரே பாலும் நெய்யும் உகந்தாட்டும் பரிசரே. வற்றலோடு களம்பலி தேர்வதே வானிலோடும் கண் களம்பலி தேர்வதே சுற்றிலாமணம் கம்பம் இருப்பதே காஞ்சி மாநகர் கம்பம் இருப்பதே. வாமனை வணங்க வைத்தார் வாயினை வாழ்த்த வைத்தார் சோமனை சடைமேல் வைத்தார் சேதியுடன் சேதி வைத்தார் ஆமினை ஆட வைத்தார் அன்பென்னும் பாசம் வைத்தார் காமனை காய்ந்த கண்ணார் கழிப்பனாளை சோற்பனாரே. பத்தினையார் பணிந்தடியேன் தன்னை பன்னால் பாமாலை பாட பயில்வித்தானை எத்தேவும் எத்தும் இறைவன் தன்னை எம்மானை என் உள்ளத்துள்ளே ஊறும் அத்தேனை அமுதத்தை ஆவின் பாலை அன்னைக்கு தீங்கரும்பை அரணை ஆதித்து புத்தேலை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றல் நான் போக்கினேனே.
இல்ல தாளிச்சு விட்டாச்சு.
பாலும் நறுநெய்யும் தயிரும் பயின்றாடி ஏலும் சுடுநீரும் என்பும் ஒளிமல்க கோலம் பொழிற்சோலை கூடி மட அன்னம் ஆடும் வடுகூரிலாடும் மடிகளே. நெஞ்சார நீடு நினைவாரை மூடு வினைதேய நின்றேன் நிமலன் அஞ்சாடி சென்னி அறவாடு கையன் அனலாடு மேனி அணனூர் மஞ்சாடு மாடம் மனை தேரும் ஐயம் உளதென்று வைகை வரினும் செஞ்சாலி நெல்லின் வளர்ச்சேரே. திருமுல்லை வாயில் இதுவே வானிடை வான்மதி மாடம் தீண்டிய மருகே. கடலேதும் காணிடை நிழலில் கண்டல் வாழும் கலிசூழ் கலிக்காமூர் வானிடை ஐந்து உகந்தாடினானே அமரத்தெழுதே நானடைவாம் வனாம் அன்பு தந்தே நலைவோம் நலமே நினைவோமே. பீரடைந்த வாழ்தாட்டே போனது வந்தாதை வேரடைந்த பாய்ந்தானை வேர்த்தடித்தான் தனக்கு தாரடைந்த மாலை சூட்டி தலைமை வகுத்தென்னை சீரடு மேவிய ஆழமது அமர்ந்த எம் அடிகள் அல்லரே. மானம்மா குவன்னே மாசுனி குவன்னே வானே உள்கள் செல்லும் வடிகள் காட்டுவனே தேனும் வண்டு வண்டும் இவை இசை பாடும் தேவன் குடி ஆனஞ்சடும் முடிய ஆடுகள் ஆடுகள் வேடங்களே. பாலும் நெய்யும் தயிரும் பயின்றாடி தேனும் நூலும் துதைந்த வரைமார்மாலும் சோலை பொடி சூழ் மடம் மஞ்சையாலும் சேற்றுரைத்துச் சென்று அடைவோமே. வேலனானை வேறு உரி போற்றுதுமை அஞ்சவே வானை உடரு கும்மதி சூடிய மைந்தனார் தேன் நெய் பால் தயிர் தெங்கில நீர் கரும்பின் தெளி ஆனஞ்சாடு முடியான் ஐயனார் ஐயனுடைய மையாடிய கண்டன் மலைமகள் பாகமது மலைமகள் மலைமகள் பாகமது உடையால் கையாடிய கோடில் கரி உரிய மூடிய ஒருவன் செய்யாடிய குவளை மலர்த்தையன தவளோடும் நெய்யாடிய பெருமானிடம் நெய் தானம் எளிரே.
என்னங்கோ முட்டாய் எதுவும் பண்ணாதீங்க. முட்டாய் பையங்களுக்கு எது? எடுத்து கொடுங்க.
பாலினால் நறு நெய்யால் பழத்தினால் பயின்றாட்டி நூலினால் மாமாலை வடிவடியார் பொருள் ஏற்ற செயலினார் வயல் கொடை சூழ காலினார் கணபதி சரத்தான் கை முளச்சூழ்ந்த ஆலையின் வெம்புகை போய் முகில்
அக்கா குழந்தை பிடிக்க யாருக்கு குழந்தை?
பாலோடு ஆலையின் வெம்புகை போய் பாலோடு
மாடு. வந்து சாமிக்கு பின்னாடியே போட்டு விடுங்க. வா வா, வெளி முன்னாடி வா. இப்போ போட்டு இப்படி மாட்டை சுற்றிட்டு போய் நின்றுங்க. இந்த இடத்துல மட்டும் போடுங்க, கும்பிட்டுங்க. தொடாதீங்க மாட்டை, ஏன்னா புதுசு இப்போ தான் வாங்கி விட்டுக்கிறோம், அதெல்லாம் உடச்சிருங்க. வயசு பழக்காய் போச்சுன்னா சரியாக போயிடும்.
பவி
என்ன அது அவங்களுக்கு அரிசி கொடுங்க தான்
கையில் அம்மா கையில் போடு.
புதுசுங்கிறதுனால உடச்சிருங்க.
வாங்க சோத்தை பார்க்கலாம் வா.
அக்கா அக்கா கும்பிட்டு விடுங்க, தூக்கி போடக்கூடாது.
இன்னும் சோறு போடல, அரிசி போடல, கம்மி அரிசி வந்து வரேன்.
சோறு சரி மணல் வைங்க லேட்டாக.